வணக்கம். 2 in 1 அப்படின்னு சொல்ல மாதிரியான ஒரு விஷயந்தாங்க இந்த சமையல் வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரே மெத்தடு மாவில், அதாவது ஒரு மாவு வச்சு நம்ம வந்து ரெண்டு விதமான சமையல் செய்ய போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பணியாரமும் செய்ய போகிறேன், ஆப்பமும் செய்ய போகிறேன். இது ஆப்பத்துக்குன்னு தனியாக மாவு அரைச்சா தானங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை, பணியாரத்துக்குன்னு அரைக்கக்கூடிய மாவை வச்சு நம்ம இப்போ ஆப்பமும் செய்யலாம். அது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து தெரிய வரும். இதுக்கு நான் எப்படி மாவு அரைக்கிறேன், என்ன அளவில் அரைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு இதை அரைச்சி வச்சோம் அப்படின்னா இனிப்பு பணியாரமும் போட்டுக்கலாம், நம்ம அந்த மாதிரி ஆப்பமும் போட்டுக்கலாம். இது வந்து 1/4 கிலோ அளக்கக்கூடியது. இதில் வந்து ஒன்று வந்து பச்சரிசி, இப்போ நீங்கள் ஒரு டம்ளரில் அளக்குறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, அதாவது இட்லி அரிசி சேர்த்துக்கிறேன். இது வந்து 1/4 கிலோ அளக்கக்கூடியது. இதுக்கு நான் இப்போ மொத்தமாக 1/2 கிலோ ஆயிடுச்சு. இதை நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தனியாக இந்த அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்து இது ரெண்டையும் வெந்தயத்தையும் உளுந்தையும் தனியாக ஊற வைக்கணும். இதையும் தனியாக ஊற வச்சுக்கணும், அரிசியை தனியாக ஊற வச்சுக்கணும். இதுதான் நான் ஆப்பத்துக்கும் சரி பணியாரத்துக்கும் சரி இதே மாவு தான். இது எப்படி பதமாக அரைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை வந்து நான் 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். தனித்தனியாக தான் தண்ணி ஊற்றி அலசி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம முதல்ல உளுந்தும் வெந்தயமும் சேர்ந்துருக்கிறத முதல்ல கிரைண்டரில் அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி அரைக்கிறேங்கிற பக்குவத்தை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம ரெண்டுமே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பணியாரத்துக்கு இது போடுறோம் அப்படிங்கிறதுனால இந்த மாவு வந்து எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறத நல்லா கவனமாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நான் முதல்ல உளுந்தும் வெந்தயமும் ஊற வச்சதை முதல்ல அரைச்சிக்கிறேன். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. ஏன்னா ஆப்பத்துக்குன்னு தனியாக நீங்கள் அரைச்சிங்கன்னா தண்ணி நிறைய ஊற்றிக்கலாம். ஆனால் நம்ம இது பணியாரத்துக்கும் சேர்த்து அரைக்கிறோம் அப்படிங்கிறதுனால தண்ணி தெளித்த மாதிரி தான் ஊற்றணும். அதிகமாக ஊற்றிட்டிங்க அப்படின்னா நம்ம பாகு காய்ச்சி ஊற்றும் போது கருப்பட்டி பாகு காய்ச்சி ஊற்றுவோம், அப்போ வந்து ரொம்ப இலகிடும், பணியாரம் நல்லா வராது. அதனால் இது உளுந்து அரைக்கும்போது பாருங்கள், உளுந்தும் வெந்தயமும் அரைக்கும்போது நல்லா இந்த மாதிரி நல்லா பதமாக அரைச்சி பொங்கி வரும். ஆனால் தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா பணியாரம் குழி பணியாரம் செய்ய வராது. ஏன்னா நம்ம வெல்லம் பாகு காய்ச்சி ஊற்றணும் அப்படிங்கும்போது வராது. இப்போ நான் வந்து நல்லா நல்லா அரைச்சிடுச்சு. நல்லா பொங்க பொங்க அரைச்ச பிறகு தான் நம்ம இந்த அரிசியை தூக்கி போடணும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை அது கூட சேர்த்துக்கலாம்.
தண்ணி மறுபடியும் சொல்கிறேன், தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. தண்ணி தெளித்த மாதிரி ஊற்றுங்க. நல்லா கெட்டியாக தான் அரைச்சி வைக்கணும். கெட்டியாக அரைச்சி வச்சா எப்படிங்க ஆப்பம் வரும் அப்படின்னு யோசிக்கலாம். வீடியோ நல்லா பாருங்கள், அது எப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு எவ்வளோ கெட்டியாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சு மாவை இப்போ நம்ம வலித்து எடுத்துக்கலாம். இப்போ நான் மாவை வலித்து எடுத்து வச்சாச்சு. இதை மூடி போட்டு ஒரு 5 அல்லது 6 மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. 6 மணி நேரம் கண்டிப்பாக வெளியில் வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் இப்போ காலையில் அரைக்கிறீங்க அப்படின்னா சாயந்தரமாக செஞ்சிடலாம், பணியாரம் செஞ்சிடலாம். 6 மணி நேரம் கழித்து நம்ம செஞ்சிடலாம். இதுவே இல்லை 6 மணி நேரம் ஆகிட்டு ஆனாலும் இப்போ என்னால் செய்ய முடியாது, மறுநாள் செஞ்சுக்கலாமான்னா நீங்கள் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. மறுநாள் காலையில் எடுத்து நீங்கள் பணியாரமோ ஆப்பமோ செய்யலாம். இப்போ நான் முதல்ல பணியாரம் செய்ய போகிறேன். அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு மாவு, அதாவது பாதி அளவு மாவு வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு கருப்பட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 சரட்டை அளவு உள்ள கருப்பட்டி எடுத்துக்கிறேன். இதை நல்லா நுணுக்கிட்டு இதில் பாருங்கள், அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் வேணால் கூடுதலாக லைட்டாக ஊற்றிக்கலாம், ஆனால் நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. ரொம்ப தண்ணி ஆகிட்னா குழி பணியாரம் சரியாக வராது. இது நல்லா கரைஞ்சி வரட்டும், நல்லாவே கரையட்டும், கொதிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கருப்பட்டியில் கல்லெல்லாம் இருக்கும், அதனால் நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்த பிறகு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம மறுபடியும் ஊற்றிக்கலாம். முழுசாக ஊற்றிடாதீங்க, தண்ணி ஆகிடும். அதனால் நம்ம முதல்ல கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா கரைச்சி பார்த்துக்கோங்க, பதம் கரெக்டாக இருக்கான்ட்டு. கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குன்னா மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க, குயிக்காகவும் செஞ்சிடலாம். மாவு அரைக்கிறது தான் கொஞ்சம் வேலை, மற்றபடி ரொம்ப ஈஸி தான். நான் பொதுவாக இட்லி மாவு அரைக்கும்போது வந்து இதுக்கும் ஊற வச்சு அரைச்சி வச்சுருவேன் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் பாகு வந்து ஊற்றிக்கிட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பணியாரக்கல்லாம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். இல்லை இன்னும் கொஞ்சமே பாகு இருக்குது, இதுக்கு மேலே தேவைப்படாது, வேணும்னா ஊற்றிக்கலாம். இந்த பணியாரக்கல்ல நான் பாதி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அந்த குழி முழுக்கவே நல்லா அந்த எண்ணெயே படுற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி தடவி விட்டுக்கலாம்.
ஒரே மெத்தடு மாவு வச்சு நம்ம ரெண்டு விதமாக பண்ணும்போது ரொம்ப ஈஸி தாங்க. இதுக்கு தனியாக அதுக்கு தனியாலாம் அரைக்க தேவையில்லை. இப்போ காலையில் நீங்கள் ஆப்பத்துக்கு போடுறீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து நம்ம ஸ்நாக்ஸாக அந்த பணியாரம் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது பாதி அளவுக்கு இல்லைன்னா முக்கால் அளவுக்கு ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே முழுசாக ஊற்றிடாதீங்க, ஏன்னா இது கொஞ்சம் உப்பி வரும். அதனால் இந்த மாதிரி ஸ்டிக்கு வச்சு இப்படி திருப்புனீங்க அப்படின்னா, ஒரு குச்சி வச்சு திருப்புனீங்க அப்படின்னா ஈஸியாக திருப்பி எடுத்துடலாம். தெரிஞ்சவங்க இருப்பீங்க, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பொறுமையாக வேக விட்டு எடுங்க. அடுப்பை ரொம்பவும் ஸ்பீடாக வச்சிடாதீங்க, ஸ்லோவாக வச்சே வேக விடுங்க. அப்படின்னா தான் உள்ளே வந்து மாவு நல்லா வெந்து வரும், கருகாமலும் இருக்கும். பாருங்கள், இப்போ சூப்பராக அழகாக நமக்கு வந்து கருப்பட்டி பணியாரம், குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுமே. அந்த வெந்தயத்தோட வாடை, அந்த கருப்பட்டியோடைய வாடைகள்லாம் ரொம்ப அந்த மணம்லாம் அப்படியே சூப்பராக இருக்கும். வீடே மணக்கும். பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வராங்கன்னா வாசல்லே கண்டுபிடிச்சிருவாங்க, ஏம்மா இன்றைக்கி நீ இதை தானே செஞ்சுருக்கிற அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு வாசனை வந்து சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்லா பஞ்சு போல் சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி போட்டு போட்டு எடுத்துக்கலாம். இது தட்டில் நீங்கள் ஒரு பக்கம் வச்சுட்டு இருக்கும்போதே எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது பொறுமையாக நான் செஞ்சு காமிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, முழுமையாக வீடியோ நல்லா புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் மெல்லமாக போட்டிருக்கிறேன். பாருங்கள், எதுவுமே ஒட்டலை, நல்லா சூப்பராக வந்திருக்கு. வெந்து ஒட்டலை அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த குச்சியை வச்சு குத்தி பார்க்கும்போது தெரியும் மாவு உள்ளே வெந்திருக்கா வேகலையா அப்படிங்கிறது. நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே எவ்வளோ அழகாக பஞ்சு போல் வெந்து மாவு நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம மீதி இருக்கிற மாவில் ஆப்பம் செய்ய போகிறோம். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு சோறு வந்து பழைய சோறாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இன்றைக்கி வடித்த சோறாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதை நல்லா மிக்சியில் இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இது ஒன்று தான் இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம் ஆப்பத்துக்கு. வேறு எதுவுமே ஆப்ப சோடா மாவு கூட நான் இதில் சேர்த்துக்க போகிறது கிடையாது. இப்போ இந்த மீதம் இருக்கிற அந்த மாவில் நான் இந்த சோறு மட்டும் அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். அதிகமாகவும் சேர்த்துடாதீங்க, அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ கணக்குக்கு பார்த்தீங்கன்னா இது 1/4 கிலோ அளவுள்ள மாவு. அதுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சமான சின்ன கிண்ண அளவுக்கு தான் சோறு சேர்த்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியாக நல்லா கரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இது எப்படி கரைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நான் நாட்டு சர்க்கரை வேணால் சேர்த்துக்கலாம். நான் அதில் சீனி தான் சேர்த்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். வெந்நீரில் தேங்காய் பால் எடுங்க. அதாவது தேங்காய் பால் எடுக்கும்போது தண்ணி பச்சை தண்ணி ஊற்றி எடுக்காமல் சுடு தண்ணி ஊற்றிட்டு எடுத்தோம் அப்படின்னா அந்த கரிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால் இப்போ பாருங்கள், சூப்பராக ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வருங்க. ஒரே மாவு வச்சு நம்ம ரெண்டு விதமான இது பண்ணியாச்சு. குழி பணியாரமும் செஞ்சாச்சு, ஆப்பமும் செஞ்சாச்சு. பாருங்கள், ரொம்ப ஈஸியானது தான். நீங்கள் இட்லிக்கு மாவு அரைக்கும் போதே இது அரைச்சி கூட வச்சுக்கலாம். ஒரே நேரத்துலையே 3 விதமான சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிடும். இந்த மாவுலேயே நீங்கள் வந்து கருப்பட்டி போட்டு செஞ்சதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா கரைச்சிட்டு உப்பு போட்டு கொஞ்சம் வெங்காயம் அதெல்லாம் சேர்த்து பண்ணிங்கன்னா கார பணியாரம் வந்து செஞ்சிடலாம். அதுவும் கூட செஞ்சுருக்கிறேன். பாருங்கள், ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதில் வந்து தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட போகிறோம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பஞ்சு போல் இருக்கும். ஆப்ப சோடா மாவுலாம் இதில் நான் சேர்த்துக்கவே இல்லை. அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு மாவு அரைச்சி வச்சே நம்ம ஆப்பமும் பணியாரமும் செஞ்சிடலாம். இதுக்கு பெரிய லெவல்லலாம் யோசிக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி சிம்பிள் மெத்தடே போதுமானது தான். அழகாக ஆப்பமும் செஞ்சிடலாம், பணியாரமும் செஞ்சிடலாம். எங்கள் வீட்டில் நான் இப்படி தாங்க செய்கிறேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாகவும் பிடிச்சதாகவும் இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள் கட்டாயமாக. 2 in 1 நான் சொன்ன மாதிரியே ஒரே மெத்தடு மாவு வச்சே நம்ம வந்து ஆப்பமும் செஞ்சாச்சு, பணியாரமும் செஞ்சாச்சு. இப்போ இதில் லாஸ்ட்டில் வந்து நான் அந்த கார குழி பணியாரம் செஞ்சதையும் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இதுதான் அது. இதில் நம்ம கருப்பட்டிக்கு பதிலாக நம்ம உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், அது கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து கரைச்சிட்டு இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா கார பணியாரம் ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.